உலகெங்கிலும் வாழும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் குரு வரதராஜ பெருமாள். நம்ம சேனலில் வரக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குருவுடைய வக்ர பலன்கள் பார்க்க போகிறோம். குரு வந்து வக்ர நிலைக்கு வரப்போகிறார். அதாவது குரு இப்போ வந்து அதிசார பயிற்சியின் மூலியமாக கடகராசிக்குள்ளே இருக்கார். கடகராசியில் இருந்துட்டு இருக்கார். அதிசார நிலை அப்படின்றது வந்து நம்ம ஏற்கனவே நம்ம அதிசார பலன்கள் பார்க்கும்போது சொல்லியிருக்கோம். அதாவது தன் தான் வரக்கூடிய ராசி மண்டலத்துக்கு முன்கூட்டியே வந்துடுறது வந்து அதிசார பயிற்சி. ஸோ அந்த நிலையில் இருந்துட்டு இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய உச்ச வீடான கடகராசியில் இருக்கிறார். அதாவது மிதுனத்திலிருந்து அதிசார பயிற்சி அடைஞ்சு கடகராசியில் வந்து இருக்காரு. இப்போ வந்து திரும்ப தன்னுடைய இயல்பு நிலையான மிதுன ராசிக்கு வர வேண்டிய இயல்பு ஸ்தானத்துக்கு வர வேண்டிய நிலைக்கு குரு பகவான் திரும்புகிறார். அதுக்கு பேர் தான் வக்ர வக்ர நிலை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ரிவர்ஸில் திரும்ப வந்து மிதுன ராசிக்கு வந்து மிதுன ராசியில் கிட்டத்தட்ட வந்து நூற்றி பத்தொன்பது நாட்கள் இருக்க போகிறார். அதாவது நம்ம நவம்பர் பதினெட்டாம் தேதியில் ஆரம்பிக்கிற அந்த வக்ரம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி மிதுன ராசிக்குள்ளே வந்துடுவார். மிதுன ராசிக்குள்ளே வந்த பின்னாடியுமே வக்ர நிலை தொடர்ந்து, அதாவது நம்ம மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் மாதம் வரைக்கும் கூட இருக்கு, பதினேழாம் தேதி வரைக்கும் இருக்குது. ஆக மொத்தம் நூற்றி பத்தொன்பது நாட்கள் வக்ர நிலையில் குரு பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறார் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். மிதுன ராசியில இருந்து தன்னுடைய பகை வீடுன்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியிலிருந்து குரு பகவான் என்ன மாதிரியான வக்ர நிலையிலிருந்து என்ன மாதிரியான பலன்களை ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் கொடுக்க போறார் அப்படின்றத பார்க்க போகிறோம். தொடர்ந்து காணொலியை பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நட்புக்கும் மரியாதை கொடுக்கறதுலையும் கடின உழைப்புக்கும் பெயர் போன ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிஷப ராசிக்காரர்கள் தான். ரியல் லைஃப் மெய்யழகன் அப்படின்னு வந்து நம்ம அந்த ரிஷபராசிக்காரர்களை சொல்லலாம். இந்த இப்போ நம்ம கார்த்திக் அரவிந்த் சாமி இவங்களாம் நடித்த ஒரு படம் வந்துச்சு இல்லையா, மெய்யழகன். அதில் அந்த மெய்யழகன் கேரக்டர், அந்த கார்த்திக்கோட கேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரதிபலனும் பார்க்காம எல்லாருக்கும் வந்து ஒரு நன்மை செய்யணும். அது தன்னை சார்ந்தவங்களுக்கு, தனக்கு பிடிச்சவங்களுக்கு, தன்னோட உறவுகளுக்கெல்லாம் வந்து முதன்மையாக முன்னாடி நின்று ஒரு அவங்களுக்கான தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு நபராக இருந்துகிட்டு இருப்பார். ஸோ அந்த மாதிரி வந்து ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருமே ஆணும் பெண்ணும் யாராக இருந்தாலும் சரி, தன்னை சார்ந்தவங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரதிபலனும் பார்க்காம முன்னாடி நின்று அவங்களுக்கான நலனை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இது ஒரு சிறப்பு பண்பாக நம்ம வந்து ரிஷபராசிக்காரர்கள்ட்ட பார்க்கலாம். அதே மாதிரி உழைப்புன்னு வந்துட்டால் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் தாண்டி உழைக்கக்கூடிய, பத்தாத அளவுக்கு உழைக்கக்கூடிய ஒரு சிறந்த உழைப்பாளிகளாகவும் நம்ம வந்து ரிஷபராசிக்காரர்கள் இருந்துட்டு இருப்பாங்க. அதையும் தாண்டி பார்த்திங்கன்னா ஒரு ஒரு தாய்க்கு தாயா, தந்தைக்கு தந்தையா, சகோதரனுக்கு சகோதரனா, நண்பனுக்கு நண்பனா நின்று தன்னை சார்ந்த உறவுகளுக்கு எல்லா விஷயத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்களுடைய வளர்ச்சிக்காக, அதாவது சாதாரண உதவுறதுன்னு மட்டும் இல்லாமல் இவங்களால வளர்ந்தவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்களே தவிர்த்து வீழ்ந்தவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. மற்றவங்களால ரிஷபராசிக்காரர்களுக்கு வேணால் வீழ்ச்சிகள் வந்து வந்திருக்கலாம், அதை பற்றி பெருசாக பொருட்படுத்திக்க மாட்டாங்க. சின்ன வருத்தங்கள் மனசில் இருந்தாலும் நம்ம அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கோம், அதுக்கான ஒரு நல்ல ஒரு மரியாதை, திரும்ப ஒரு ம மதிப்பு மரியாதை நமக்கு கிடைக்கலையே, நீ என்ன செஞ்சேன்னு கேட்டாங்களே அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்கும். அந்த வருத்தமெல்லாம் அவங்களுக்கு வந்து நினச்சிருக்காது. அதெல்லாம் வந்து கோபமாலாம் மாற்றிக்க மாட்டாங்க. அடுத்த நிமிஷம் யார் இவங்களை அவமதிச்சாங்களோ அவங்களே வந்து திரும்ப ஒரு உதவின்னு கேட்டாலும் ஓடி போய் செய்யக்கூடிய நபர்களாக இருக்கக்கூடிய நல்ல மனிதர்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிஷபராசிக்காரர்கள் தான். இதெல்லாம் வந்து புகழ்ச்சி இல்லைங்க, நூறு சதவீதம் ஜோதிட உண்மைகள் இதெல்லாம். ரிஷபராசிக்காரர்களில் பிறந்தவங்களுக்கும் தெரியும், அவங்கள உறவுகளாகவும் நட்புகளாகவும் கொண்டவங்களுக்கும் தெரியும். ஒரு சின்ன ஒரு திருத்தம் இதில் இருக்குது. எல்லாத்துக்கும் செய்வார் அப்படின்றதுல வந்து அவங்க யாருக்கு இவங்க மேலே வருத்தம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, தன் அவருடைய சொந்த குடும்பத்துக்கு வந்து அவங்க மேலே வருத்தம் இருக்கும். எல்லாத்துக்கும் ஓடி ஓடி செய்கிறாரு, அண்ணன் தம்பிக்கு செய்கிறாரு, நண்பர்களுக்கு செய்கிறாரு, எங்களை குடும்பத்தை கவனிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி அவங்க குடும்ப உறுப்பினர்கள், தாய் தகப்பனோ மனைவி மக்களோ யோசிக்கிற அளவுக்கு நடந்துக்குவாங்க. அப்படி அந்த அளவுக்கு வந்து பிறருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நான் ரிஷபராசிக்காரர்களுக்கு சொல்லிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு வேண்டுகோளாக கூட நீங்கள் இதை எடுத்துக்கலாம். உங்கள் குடும்பத்தையும் மற்றவங்களுக்கெல்லாம் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களோ அதே அளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவங்களுக்காக நீங்கள் வந்து நேரம் ஒதுக்கி அவங்களுக்கான விஷயங்களை செய்து கொடுங்க. உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்றத ஒரு சின்ன விஷயமா நான் சொல்லிக்கிறேன். இப்போ வந்து உங்களுக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குருவுடைய வக்ர பெயர்ச்சி நிலை உங்களுக்கு என்ன யோக பலனை தரப்போகுது அப்படின்னு பார்க்குறோம். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடங்குனதுலேருந்து பார்த்தீங்கன்னா, குரு வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடமான தனஸ்தானமும் குடு குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய மிதுன ராசியில் இருந்த நிலையில் அந்த ஆண்டு துவங்குச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு. ஸோ அந்த துவக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல நல்ல பலன்கள், ஜென்ம குரு விலகி தனஸ்தானத்துக்கு குரு போன பின்னாடி பொருளாதார ரீதியாகவும் குடும்ப அமைப்புகள்லையும் சந்தோஷங்களும் முயற்சிகளில் வெற்றியும் ஏதோ ஒரு மன மகிழ்ச்சியும் ஓரளவுக்கு நல்லபடியாக கிடச்சிட்டு இருந்திருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர் அதிசாரத்தில் மூணாம் இடத்துக்கு, அதாவது ராசிக்கு மூணாம் இடம்னு சொல்லக்கூடிய கடக ராசிக்குள்ளே அதிசார பயிற்சியில் போயிட்டார். போய் மறைவு ஸ்தானத்தில், மூணாம் இடம்ன்ற மறைவு ஸ்தானம், ஆனால் அவரோட உச்ச வீடு அது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாம் இடத்துல இருந்து கொடுக்கக்கூடிய இந்த நற்பலன்கள் வந்து கொஞ்சம் மட்டுப்பட்டு தான் இருந்திருக்கும். அதெல்லாம் வந்து இப்போ மாறப்போகுது அப்படின்றதான் உண்மை. ஸோ நவம்பர் பதினெட்டாம் தேதி நவம்பர் பதினெட்டாம் தேதி அவர் வந்து வக்ர நிலைக்கு அடைகிறாரு. அதாவது அதிசாரத்தில் முன்னோக்கி ரொம்ப வேகமாக முதல் அதுக்கு முந்தின ராசி மிதுன ராசிக்கு அடுத்த ராசியான கடக ராசிக்கு போன குரு பகவான் திரும்ப தன்னுடைய இயல்பு நிலை பழைய நிலைக்கு, அதாவது மிதுன ராசிக்கு வர்றதுக்கான பயணத்தை துவங்க போகிறார் நவம்பர் பதினெட்டாம் தேதியிலேருந்து. அந்த பயணம் வந்து ஒரு ஒரு மாதம் நீடிக்கும். ஒரு மாதம், அதாவது டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வக்ர பயிற்சியிலே பின்னோக்கி வந்து அவர் மிதுன ராசியில் வந்து வந்துடுவார். மிதுன ராசியில் வந்து மார்ச் இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும், பதினேழாம் தேதி வரைக்கும் வக்ர நிலையில தான் தொடர போகிறார். கிட்டத்தட்ட நூற்றி பத்தொன்பது நாட்கள் குரு வந்து வக்ர நிலையில இருக்க போகிறார். குரு வந்து தனகாரகன், அவர் தனஸ்தானத்திலே வந்து அதுவும் வக்ரத்தில் இருக்க போறார் அப்படின்னா வக்ர நிலையில இருக்கக்கூடிய ஒரு கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா தான் கொடுக்கக்கூடிய ஆதிபத்திய பலன்களை வந்து வலுவாக கொடுப்பாரு, அதாவது கூடுதலாக கொடுப்பாங்க. ஸோ அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து உங்களுக்கு ஸ்தான அடிப்படையில் எட்டு பதினொன்றுக்கு வரைக்கும் அதிபதியாக வராது. எட்டாம் இடம் ஒரு அசுபஸ்தானம் தான், அதில் மாற்று கருத்து கிடையாது.
அதை தாண்டி இன்னொரு ஸ்தானத்துக்கும் ஒரு அதிபதியாக வர்றாரு. என்ன பதினோராம் ஸ்தானம். பதினோராம் ஸ்தானம்ன்றது வந்து லாபஸ்தானம். அது போக உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன், ரிஷபராசிக்கு அதிபதியான சுக்கிரனுக்கு குரு வந்து முழு பகை கிரகம். ஸோ இந்த வகையில் நீங்கள் எந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது வக்ரநிலை, குரு வக்ரநிலை அடைஞ்சு அவர் உங்களுடைய வாக்குஸ்தானத்துக்கு வர்றதுனால நீங்கள் வந்து உங்களுடைய வார்த்தைகளில் ரொம்ப கவனம் வச்சுக்கணும். நீங்கள் அடுத்தவங்களுக்கு நல்லது சொல்ல போய் பிரச்சனையில் மாட்டிக்கிறாதீங்க. ஏன்னா குரு வந்து சுபகிரகம், நீங்கள் உங்களை ராசிநாதன் சுபர். ஸோ அப்படின்னும் போது வந்து உங்களுக்கு ஒரு எட்டாம் இடத்து அதிபதியாக வர்றதுனால உங்களால் செய்ய முடியாத செயலை நீங்கள் வாக்குறுதியாக கொடுத்து அதை நிறைவேற்ற முடியாததுனால சில க அவப்பெயர்களும் சங்கடங்களும் நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். அது ஒரு நாள் திரும்ப லாபமாக மாறும். அந்த பிரச்சனைகளே உங்களுக்கு ஒரு அதோட முடிவு வந்து உங்களுக்கு ஒரு நல்லதையும் வெற்றியையும் கொடுக்கக்கூடிய நிலைக்கு வந்துடும். ஸோ அதனால் வந்து நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது அப்படின்றத சொல்கிறேன். கிட்டத்தட்ட நூற்றி பத்தொம்போது நாட்கள் குரு வந்து உங்களுக்கு வக்ர நிலையிலிருந்து உங்களுக்கான அவருடைய பார்வையை வந்து பார்த்திங்கன்னா நல்ல பலன் தான் செய்யும். அவர் வக்ரத்தில் இருந்தாலும் சரி, சீரான நிலையில் இருந்தாலும் சரி, அதிசாரத்தில் இருந்தாலும் சரி, அவருடைய பார்வைகள் எப்பயுமே நல்ல பலன்கள் தான் செய்யும். இப்போ வக்ர நிலையில் இருக்கக்கூடிய குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ரு ஸ்தானத்தில் விழப்போகுது. ருணரோக சத்ரு ஸ்தானம் அப்படின்னா நோய், எதிரி, கடன்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அங்கே குருவுடைய பார்வை படும்போது, தனஸ்தானத்திலேருந்து அவருடைய பார்வை படும்போது உங்களுடைய கடன் சார்ந்த பிரச்சனைகள், ஆரோக்கியத்தில் மேம்பாடுகள் அடையிறது, இதெல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அதுபோக உங்களுக்கு ராசிக்கு எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி, காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடமான குருவுடைய சொந்த வீட்டுக்கே குரு தன்னுடைய பார்வையை ரெண்டாம், அதாவது உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துலேருந்து பார்வையை கொடுக்க போகிறாரு. எட்டாம் இடத்துக்கும் ஆயுள் ஸ்தானத்துக்கும் குருவுடைய பார்வை கிடைக்கிறதுனால உங்களோட நாள்பட்ட பிரச்சனைகள், உடல் சார்ந்த சங்கடங்கள் இது எல்லாமே தீரக்கூடிய ஒரு நல்ல ஒரு நேரமாகவும் இந்த குரு அதிசாரத்தில், அதாவது வக்ரத்தில் வந்து அதிசாரத்துலேருந்து விடுபட்டு வக்ரத்தில் வந்து மிதுன ராசியிலேருந்து உங்களுக்கு சிறப்பான யோக பலன்களை செய்ய போகிறார். கிட்டத்தட்ட வக்ர நிலையிலே நூற்றி பத்தொம்பது நாட்கள் தொடர போகிறார். இந்த நூற்றி பத்தொம்பது நாட்களும் சிறப்பான நல்ல பலன்கள் நீங்கள் வந்து தாராளமாக எடுக்கலாம். அதிசாரத்தில் அவர் உச்சத்தில் இருந்ததை காட்டிலும் இன்னும் சிறப்பான யோக பலன்களை கொடுப்பார். அதுக்கடுத்ததாக உங்களுடைய தொழில் ஸ்தானத்துக்கும் மெயினாக அவருடைய பார்வை கிடைக்க போகுது. ரிஷபராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடம் வரக்கூடிய கும்ப ராசிக்கு கும்பராசியில் இருக்கக்கூடிய ராகு மேலேயும் குருவுடைய பார்வை விழப்போகுது. ராகு குரு பார்வை கிடைச்சாலே வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார ராகுவும் குருவும் இணைவு பெற மாதிரி கிட்டத்தட்ட அது. ஸோ அந்த தொடர்பு வந்து உங்களுக்கு வந்து பொருளாதார முன்னேற்றங்கள், பொருளாதார மேம்பாடு, கடன் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி நீங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கான ஒரு நல்ல ஒரு நிகழ்வுகளை வந்து நீங்கள் வரும் காலங்களில் பார்க்க போகிறீங்க. தைரியமாக இருக்கலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு குருவர்களால் நீங்கள் நிச்சயமாக நல்லபடியாக இருப்பீங்கன்றதை நான் சொல்லிக்கிறேன். மேலும் குரு பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வக்ரத்தில் இருக்காரு, அதிசாரத்தில் இருக்காரு, எந்த நிலையில் வேணால் இருக்கட்டும், அதை பற்றி கவலையப்படாதீங்க. குரு வந்து பார்த்தீங்கன்னா முழு சுபகிரகம்.
அவருடைய மகத்துவத்தை ஒரு ஜோதிடராக நான் நிறைய உணர்ந்திருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம நிறைய பேரோட ஜாதகங்களை தொடர்ந்து பார்த்து வந்துட்டு இருக்கோம். ஸோ தோஷம் இருக்கும், குரு பார்வை இருக்கிறனால தோஷம் வேலை செய்யாது. உண்மை ஜோதிட சாஸ்திரம் அதான், சித்தநாதர்களும் அதான் சொல்கிறாங்க. குரு பார்த்துட்டா அந்த தோஷத்தை வந்து தோஷமாக எடுத்துக்க வேண்டியதில்லை, அது யோகமாக தான் வேலை செய்யுன்றத சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, செவ்வாய் வந்து செவ்வாய் தோஷம் தான் நம்ம மக்களுக்கு எல்லாத்துக்கும் பெ பெரும்பாலும் தெரிஞ்ச ஒரு விஷயம். செவ்வாய் ரெண்டு நாலு ஏழு எட்டுல இருந்தால் தோஷம், ஏழு எட்டு பன்னெண்டுல இருந்தால் தோஷம். ஸோ அந்த தோஷம் படக்கூடிய ஸ்தானங்களில் செவ்வாய் இருந்தால் அவங்களோட சுபகிரகமான முழு சுபகிரகமான வியாழன் குரு பகவான் சேர்ந்துட்டார் அப்படின்னா அது எந்த இடத்துல இருந்தாலும் தோஷம் இல்லைன்ற மாதிரி ஆகிடும். இப்போ உதாரணத்துக்கு சொன்னால் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார் செவ்வாய் அப்படின்னா பஞ்சனை தோஷம் அதை செய்யும். ஸோ அந்த செவ்வாயோட குரு பகவான் சேர்ந்தா மட்டும் இல்லை, அதுக்கு திரிகோண நிலைகளில் செவ்வாய் இருக்கிற இடத்துலேருந்து ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் அப்படி குருவுடைய பார்வை கிடைக்க மாதிரியான சூழ்நிலை கூட குரு குரு இருந்தாலும் அந்த செவ்வாய் வந்து தோஷம் செய்யாது அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம் சித்தநாதர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அதுதான். ஸோ அந்த அளவுக்கு வந்து இப்போ செவ்வாய் தோஷத்தையே மட்டுப்படுத்தக்கூடிய, அதை யோகமாக மாற்றக்கூடிய அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு கிரகமாக நம்ம சுபகிரகமான குரு இருந்துகிட்டு இருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட இந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எல்லாருக்கும் நல்லவர், எல்லாருக்கும் நல்லது தான் நினைப்பாங்க, நல்லது தான் செய்வாங்கன்ற அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் மேஷம் முதல் மீனம் வரையான ராசிக்காரர்கள் அனைவருக்கும் நல்ல பலன்களை தான் கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய பகை கிரகங்களுக்குமே நன்மையை தான் செய்வார். நல்லதை செஞ்சு திருத்துவோம். நம்ம திரு ஐயன் திருவள்ளுவர் சொல்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, இன்னா செய்தாரே ஒருத்தர் அவர் நானும் நன்மையும் செய்து விடல் அப்படின்ற அடிப்படையில் தன்னோட பகைவர்களுக்கும் தன்னால் கூடுமான வரைக்கும் நல்லதை செஞ்சு அவங்களோட தவறை உணர்த்துவாரே தவிர்த்து நெகட்டிவான பலன்களை கொடுத்து கெடுக்க மாட்டார். அந்த அளவுக்கு வந்து ஒரு சுபத்துவமான கிரகம் தான் நம்மளுடைய குரு பகவான். இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த நூற்றி பத்தொம்போது நாட்கள் நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த வக்ர பயிர் வக்ர காலம் அப்படின்றது. ஸோ இதில் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் நல்ல பலன்களை கொடுப்பார் அப்படின்றது மாதிரி. இதை தாண்டி வக்ரம் மட்டும் நம்ம வச்சு பலன் சொல்லியிருக்கிறோம். இதை தாண்டி கோச்சார கிரகங்களும் நம்ம கணக்கு இருக்குது. முக்கிய கிரகமாக இந்த அரச ஆண்டு கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, அப்புறம் மாத கிரகங்கள் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், இவங்க எல்லாத்தையும் வச்சு நம்ம பலன் பார்க்க வேண்டியது இருக்குது. கோச்சாரம் பார்க்குற அளவுக்கு அதுக்கு ஈக்குவலாக வந்து நம்ம வந்து உங்களோட சுய ஜனன ஜாதகமும் பார்த்து நம்ம பலன் எடுத்துக்கிறது நல்லது. ஜோதிடமே அதுதான். ஜோதிட சாஸ்திரமே வந்து பார்த்திங்கன்னா விதி, மதி, கதி அப்படின்ற மூன்று நிலைகளில் தான் இயங்குது. இதில் விதி அப்படின்றது வந்து லக்னம், மதி அப்படின்றது வந்து சந்திரன் ராசி, கதி அப்படின்றது சூரியன். இந்த மூன்று நிலைகளை வச்சு தான் ஒரு ஜாதகத்துக்கான பலன்கள் எடுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோக்களில் நம்ம பார்க்குறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மதி அப்படின்ற சந்திரன் ராசியை வச்சு சொல்லக்கூடிய பலன்கள் தான். அதுபடி பார்த்துருக்கோம். அதுபடி உங்களுக்கு குரு என்னென்ன பலன்கள் கொடுப்பாரு அப்படின்றத பார்த்துருக்கோம். மேற்கொண்டு உங்களுடைய இன்னும் இன்னும் கூடுதலான விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது உங்கள் சுய ஜாதகத்தோட இந்த டிஸ்பிளேல இருக்க எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. முழுமையான உங்களுக்கான எதிர்கால பலன்களை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். நான் அதுக்கு உதவ தயாராக இருக்கேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திப்போம்.